கோயம்புத்தூர் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் 3.5 சென்ட் லேண்ட் ஏரியா, அதுவும் மேற்கு வடக்கு கார்னர் சைட்டில் செம்மையாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிற மாதிரி 2 BHK independent villa 50 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக வாங்க முடியுமா? எஸ், அஃப்கோர்ஸ் வாங்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு நான் சொன்ன மாதிரி வடமேற்கு கார்னர் சைட்டுங்க. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியா 1050 sq. ft செம்மையாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துக்கோங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லான டெக்ஸ்சர் ஒர்க்கு, டாப் லைட்ஸு, ஃப்ரண்ட்டில் அந்த கிளாஸ் ஒர்க்கு, அதோட ஃபுல்லாக டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் செம்மையாக பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படியே வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் கேட் கொடுத்துருக்காங்க. நம்ம வர்றதுக்கு ஒரு வே அண்ட் நம்மளோட கார் உள்ளே வர்றதுக்கு ஒரு பாத்வேவும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோம் அப்படின்னா பெரிய பார்க்கிங் ஸ்பேஸுங்க. Because 17க்கு 16 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்க்கிங் ஏரியாவுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்க்கிங் டைல்ஸ் எல்லாம் ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய செட்பேக் ஏரியா இருக்குது. அண்ட் ஆல்சோ இந்த வீட்டில் போர்வெலும் இருக்குது, வாட்டர் சம்பும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வீட்டோட காம்பவுண்ட் வால்க்கும் வீட்டோட இந்த சுவருக்கும் இடையில தாராளமாக ஒருத்தர் நடந்து போயிட்டு வர்ற அளவுக்கு எல்லா பக்கமுமே ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. தென் அவுட்டர் ஸ்டேர் கேஸும் இந்த portico ஏரியாலே இருக்குது. ஒரு அவுட்டர் டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது அவுட்டர் டாய்லெட் அப்படிங்கிறதுனால இந்தியன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் ஃபிட் பண்ணணுங்க. வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சிம்பிள் அண்ட் எலகண்ட்டான ஒரு மாடலில் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோம் அப்படின்னா 16க்கு 16 பெரிய லிவிங் ஸ்பேஸுங்க. ஃப்ளோரிங் எல்லாமே நல்ல கிளாஸியான விட்ரிஃபைட் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் பெயிண்டிங் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு மைல்டான கலர் பெயிண்டிங்ஸ் தான் மூணு சைட்லேயுமே. மேலே சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கும் காத்தோட்டத்துக்கும் குறையே இருக்காது. ஏன்னா டோட்டலாக ஹாலில் மட்டுமே 3 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் சைட் வாலில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா கான்ட்ராஸ்ட்டாக orange colour painting work. So இந்த வாலில் தான் நமக்கு டிவி வால் யூனிட் வருங்க. ஸோ இதிலிருந்து அப்படியே போனீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக வடக்கு பார்த்த மாதிரியே ஒரு பூஜா ரூம் தனியாகவே செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ஸ்லாப் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க நமக்கு கிரானைட்லேயே. அப்படியே வந்தோம் அப்படின்னா 10க்கு 16 சைஸில் கிச்சன் கம் டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்கும் இந்த கிச்சன் டைனிங் ஏரியாவுக்கும் ஃப்ளோரிங் மட்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. Because நிறைய தண்ணி புழங்குவோம், நிறைய தண்ணி சிந்தும். ஸோ அதனால் வழுக்காமல் இருக்கிறதுக்காக மேட் ஃபினிஷிங்கில் டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃப்ளோரிங்க்கு. ஸோ எல் ஷேப்பில் கிரானைட்லேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. டோட்டலாக 3 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க டைனிங் ஏரியாவையும் சேர்த்து. இந்த கார்னரில் வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. தென் நமக்கு ஸ்டோரேஜுக்கு இந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து ஷெல்ஃப் ஏரியா இருக்குது. எல் ஷேப்பில் பெரிய லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிற அளவுக்கு ஸ்டோரேஜ் நம்ம பண்ணிக்கலாம். அப்படியே வந்தோம் அப்படின்னா இந்த பூஜா ரூமுக்கு பக்கத்துலேயே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு சைடுமே பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஏதாவது சின்ன சின்ன ஸ்டோரேஜ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்த. அண்ட் மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, அதை அப்படியே மேட்ச் பண்ணுற மாதிரி வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது வெஸ்டர்ன் கிளாசட் டைப்பில் கொடுத்துருக்காங்க இந்த பாத்ரூம். இந்த பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா பக்கத்துலேயே, அதாவது ஹால்லேருந்து என்ட்ராகிற மாதிரி ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா அந்த பெட்ரூமில் கொடுத்துற மாதிரி ஒரு சின்ன ஷெல்ஃப் ஏரியா, அதே மாதிரி மேற்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஒன் சைடு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் நல்லா பெரிய சைஸாகவே இருக்குங்க. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ், வால் டைல்ஸ்க்கு அப்படியே அந்த கலர்ஸை மேட்ச் பண்ணுற மாதிரி டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் வெஸ்டர்ன் கிளாசட் டைப்புங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடு, பட் ஸ்பேஷியஸாக இருக்கணும், வீட்டை சுற்றியும் ஸ்பேஸ் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடு அப்சல்யூட்லி ஒரு நல்ல ஒரு சான்ஸாக இருக்குங்க. ஏன்னா வெளியிலையும் ஃபுல்லாக நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, வீட்டை சுற்றியும் ஸ்பேஸ் இருக்குது. 16க்கு 16 ஹாலு, அதே மாதிரி 10க்கு 16 பெட்ரூமு, இன்னொரு 10க்கு 10 பெட்ரூமு, இன்னொரு சாமி ரூம் தனியாக கொடுத்து கிச்சன் கம் டைனிங் ஏரியாவும் 10க்கு 16 கொடுத்து அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸ் வெளியில் வந்தாலுமே நமக்கு portico ஏரியா இன்னும் ஸ்பேஷியஸாக தெரிகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே வந்தோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான வாட்டர் டேங்க், அதாவது ஓவர் ஹெட் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம கையில் துணி துவைக்கணும் அப்படின்னா இந்த கார்னரில் அதுக்கான கல் கொடுத்துருக்காங்க. காய போடுறதுக்கான ஆங்கிள் செட் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோடுங்க, பொகலூரில் அமைஞ்சிருக்கு. அண்ட் டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 44,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னா டிலே பண்ணாமல் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.